சீக்கிரமே காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்தில் வீட்டில் சொல்லி சாரதமாக மூஞ்சியில் கறியை பூசணும்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. காவேரியை பார்க்குறதுக்கே யாருக்கெல்லாம் பரிதாபமாக இருக்குது மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. உண்மையாகவே பாவங்க, காவேரி ரொம்பவே ஏங்குறாங்க. இந்த டைமில் விஜய் காவேரியோட இருந்தால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் எல்லாமே தலைகீழாக இருக்குது. காவேரி இந்த உண்மையும் மறைச்சி வச்சது தான் இன்னுமே பார்த்திங்கன்னா வேதனையாக இருக்குது. எல்லா பேருமே பார்த்திங்கன்னா கங்காவை வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஏதோ கங்கா தான் வந்து இந்த வீட்டுக்கு முதல் வாரிசை கொடுக்க போகிற மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தானே தெரியும். காவேரி தான், காவேரி வயிற்றுல இருக்கிற குழந்தை தான் வந்து வீட்டோட முதல் வாரிசு. சீக்கிரமே இந்த உண்மை காவேரியோட குடும்பத்துக்கு தெரியணும்னு சொல்லிட்டு விகா ஃபேன்ஸு ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருக்கும். கண்டிப்பாக சீக்கிரமே வெளிவரும். நம்ம காவேரிக்கு பெரிய தியாகின்னு நினப்பு அப்படி தான் வந்து காவேரி பண்ணுற விஷயங்கள்லாம் இருக்குது. அவங்க பண்ணுறதுக்கு தான் இப்போ பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம்னே சொல்லலாம். சரி, முதல்ல வந்து விஜய் வெண்ணிலாவுக்கு ஒரு முடிவு கட்டட்டும். கண்டிப்பாக இங்கே வெண்ணிலா ரிலேட்டிவை தேடி விஜய் மதுரைக்கு போயிருக்கிறாரு. அங்கே கண்டிப்பாக இதனால் ஒரு ட்விஸ்ட்டு வந்து இருக்கலாம். வெண்ணிலா வந்து அவங்க ரிலேட்டிவ் வீட்டுக்கு போவாங்களா, இல்லை வந்து மறுபடியுமே விஜய் வீட்டில் தான் இருக்க போகிறாங்களான்னு சொல்லிட்டு பல கேள்விகள் நமக்குள்ள. நம்ம வெயிட் பண்ணி அப்கமிங் எபிசோடை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்துக்கான ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கங்கா காவேரி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சேம் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து செக்கப்லாம் போயிட்டுருக்குறாங்க. அதனால் அந்த டாக்டர் மூலமே வந்து பார்த்திங்கன்னா காவேரி பற்றிய உண்மை வந்து இங்கே சாரதா கங்காவுக்கு தெரிய வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இங்கே வீட்டில் இருக்கிற எல்லா வேலையுமே பார்த்திங்கன்னா காவேரி செய்கிற மாதிரி இருக்குது. அவங்களுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்து செஞ்சிட்ருக்குறாங்க. அப்பப்போ அவங்க குழந்தைக்கிட்டையுமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. சாரிடா அம்மா, உன்னை ரொம்பவே கஷ்டப்பட்டு படுத்துறையில், இன்னும் கொஞ்ச நாள் தான் வெயிட் பண்ணிக்கோ, அப்பா வந்ததுமே நம்மளை வந்து சந்தோஷமாக அவரோட வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவார், நம்ம ரொம்பவே ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு மாதிரி பேசிக்கிட்டே ஒரு மாதிரி திங்கிங் ஃபுல்லாமே வேறு ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு நம்ம காவேரி வேலை பார்க்குறனால பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து எண்ணெயெல்லாம் கொட்டி வச்சிடுறாங்க கீழே ஃபுல்லாக தரையில். அந்த டைமில் பார்த்திங்கன்னா கங்கா வந்து சரி தண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வராங்க. போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா கீழே கொட்டி கிடந்த எண்ணெயை பார்க்காமலே கங்கா வந்து எண்ணெய் மேலே கால் வச்சிடறாங்க. வச்சு அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்லிப் ஆகிடுது. அப்படியே வழுக்கிக்கிட்டு விழுகிறதுக்காக போயிடுறாங்க. அந்த டைமில் பார்த்திங்கன்னா இங்கே எல்லா பேருமே பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகிறாங்க. கங்கா கங்கான்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. வேகமாக குமரன் வந்து கங்காவை கீழே விழுகாமல் வந்து பிடிச்சிடுறாங்க. அப்புறம் தான் வந்து தெரியுது கீழே வந்து எண்ணெய் கொட்டி கிடந்திருக்கு, அதனால தான் வந்து கங்கா வந்து வழுக்கி விட்டு விழுக பிறந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு இங்கே சாரதாமா இருந்துக்கிட்டு காவேரியை பிடிச்சி ரொம்பவே கண்டமணியை வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க.
நீ உன் புருஷனை விட்டு பிரிஞ்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு உனக்கு இப்போ கங்கா வந்து கண் உண்டாயிருக்குது, உனக்கு பிடிக்கல தானே, வயித்தெரிச்சல்ல தானே இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்பவே கேவலமாக காவேரியை வந்து பேசிடுறாங்க. இதனால காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. காவேரி எப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. சாரதாம்மா பேசுனதை அவங்களால ஏற்றுக்கவே முடியலை. நானும் அப்படி நினைக்கிறவளா நான், எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்கள், இந்த வீட்டை விட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவமாக அழுதுகிட்டே பார்த்தீங்கன்னா அவங்க ரூமுக்கு ஓடி போயிடுறாங்க. இங்கே நிவின் அப்புறம் கங்கா, குமரன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்க, காவேரி ஏதோ தெரியாமல் வந்து பண்ணியிருப்பா, தன்னறியாமலாம் வந்து வேலை செய்யும்போது இதனால வந்து கொட்டியிருக்கும் என்ன, இதெல்லாம் சகஜம் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே காவேரிக்கு சப்போர்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாரதாமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காவேரி மேலே கோவம் அதிகமாக தான் இருக்குது. என்ன கிச்சனில் இருந்தால் வந்து ஞாபகம் ஃபுல்லாக அங்கே தான் இருக்கணும், இதுவே வந்து வேறு எதுனாலும் இவன் வந்து பண்ணியிருந்தா என்ன பண்ணுறது, கேஸ் எதுவும் லீக் ஆகிட்டு அதை கவனிக்காமல் இருந்து வெடிச்சிருந்தா உயிர் போனால் திரும்பி வருமா, இப்போ கங்காவே கீழே விழுந்திருந்தா என்ன பண்ணுறது, நல்ல வேளை குமரன் தம்பி வந்து பிடிச்சனால வந்து சரியாக போச்சு, இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. சரிங்க இதோட விடுங்க, அதான் கங்கா நல்லா தானே இருக்கா, இதை பற்றி நீ காவேரி கிட்ட பேசி சங்கடப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரூமில் காவேரி சாரதாம்மா பேசுனதை நினச்சி ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறாங்க. என்ன போயிட்டு இப்படி பேசிட்டியேம்மா, ஆனால் அப்படிப்பட்டவளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி தனியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு காவேரியை சமாதானப்படுத்தலாம் போயிட்டு வந்து பேசுகிறாங்க. ஏதோ அம்மா கோவத்தில் பேசியிருப்பாங்கடி, நீ எதுவும் அதை நினச்சி கவலைப்படாத, எனக்காக ப்ளீஸ் மன்னிச்சிடு அம்மாவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு என்னக்கா நீ கன்சீவாக இருக்கிறது எனக்கு மட்டும் சந்தோஷம் இல்லையா, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, நான் என்ன பொறாமப்படுறவளா, நான் என்ன கெடுதல் நினைக்கிறவளா, என்ன போயிட்டு அம்மா இப்படிலாம் பேசுகிறாங்க, என்னால் சத்தியமாக முடியலக்கா அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்கா வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ காவேரியை சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. ஆனால் காவேரி இருந்துக்கிட்டு சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை, ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. காவேரி கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே சடனாக பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவுக்கு ஒரு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருது. ரொம்பவே கத்துறாங்க, ரொம்ப வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே பதறி போயிட்டு என்னாச்சு கங்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேட்டு இருக்கிறாங்க. என்னன்னே தெரில, திடீர்னு வயிறு ரொம்பவே வலிக்குதுமா, என்னால் தாங்க முடியலை, ரொம்ப ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்கா வலியில் துடிக்கிறத பார்த்துட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா பதறி போயிட்டுருக்குறாங்க. உடனே குமரன் இருந்துக்கிட்டு டைம் எதுவும் ஆக்க வேணாம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம், நம்ம ஆல்ரெடி வந்து கங்காவுக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்தோம்ல, செக்கப் பண்ணோம்ல, அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ஆட்டோ ரெடி பண்ணி கங்காவை வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. சாரதாம்மா கூட காவேரி எல்லாருமே போகிறாங்க. இங்கே கங்காவுக்கு செக் பண்ணி பார்த்ததுல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சூட்டு வலினால தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெயினாக இருந்திருக்கு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் இருந்துக்கிட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க, நல்லா தண்ணி குடிங்க, ஜூஸு நல்லா குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இங்கே கங்காவை நல்லா பார்த்துக்க சொல்கிறாங்க சாரதாமாவை. நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல வந்து காவேரியை பார்க்குறாங்க டாக்டர். காவேரி பார்த்ததுமே அவங்களுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. காவேரி நீங்களும் வந்திருக்கிறீங்களா, அன்னைக்கு வந்து ரிப்போர்ட்டை நீங்கள் வாங்காமலே போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு என்ன பதில் சொல்லனே தெரியலை, அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டாக்டர் காவேரி கிட்ட வந்து பேசுகிறத கேட்டுட்டு இங்கே சாரதமாக கங்காவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்கிறாங்க டாக்டர், காவேரி வந்துட்டு போனால ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டை வந்து காவேரி கிட்ட வந்து டாக்டர் கொடுக்குறாங்க. இந்தாங்க உங்கள் ப்ரெக்னன்சி ரிப்போர்ட்டை பத்திரமா வச்சுக்கோங்க, இதை வந்து அடுத்த செக்கப்புக்கு வரும்போது கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா அம்மா தலையில் இடி விழுந்த மாதிரி ஆகிடுது. இங்கே கங்காவுமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன ஒன்றுமே புரியலையே, காவேரி அப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரினால எதுவுமே பண்ண முடியலை. அப்படியே பார்த்தீங்கன்னா டாக்டர் தர ரிப்போர்ட்டை வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு வேகமாக வெளியே போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா இருந்துக்கிட்டே காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னடி டாக்டர் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னன்னு தெரிலக்கா, வேறு யாராச்சும் ரிப்போர்ட்டாக இருக்கும், காவேரி நீ என் பேரில் யாராச்சும் இருப்பாங்க, அவங்க தப்பாக நினச்சிட்டு கூட ரிப்போர்ட்டை என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கங்காவுக்கு வந்து காவேரி பொய் சொல்கிறது நல்லாவே தெரியுது. ஏன் காவேரி இப்படி பொய் சொல்லிட்டு இருக்கிற, நீ சொல்கிறத சின்ன குழந்தை கூட நம்பாது, நீ ஆனால் எனக்கு முன்னாடியே ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்க, ஆனால் இந்த விஷயத்த மொத்தமாக மறைச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்பவே அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா ரொம்பவே கோவமாக இருக்கிறாங்க. எவ்வளோ வேலை பார்த்துருக்குறா பாருவேன், அன்னைக்கு என்னமோ சொன்னால் வெறும் ஃப்ரெண்டாக மட்டும்தான் அந்த பையன் கூட பழகியிருந்தேன், ஒரே வீட்டில் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, ஆனால் இப்போ எப்படி வந்து ப்ரெக்னென்ட் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதம்மா ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. எதுக்குமே பதில் சொல்லாமல் அப்படியே காவேரி தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு சாரதாம்மா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அன்னைக்கு நான் தெரியாமல் ஏதோ சொல்லிட்டேன், ஆனால் வந்து நாங்கள் புருஷன் முன்னாடியே எப்பயோ வாழ ஆரம்பிச்சிட்டோம், நாங்கள் மனசாரையும் ஒன்று சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இதை கேட்டு சாரதாம்மா இன்னுமே வந்து கோவப்படுறாங்க. உனக்கெல்லாம் வெக்கமாக இல்லை, கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கிறான், அவன் கூட போயிட்டு நீ ஒன்றா வாழ்ந்துருக்கிற, இப்போ அவன் பிள்ளைய வந்து வயிற்றுல சுமந்துட்டு இருக்கிறேன்னு சொல்கிற, அவன் எப்போ வேணாலும் உன்னை விட்டு போவான், இன்னும் இந்த வெண்ணிலா கூட அவனோட வீட்டில் தான் இருந்துகிட்ருக்கிறான், ஆனால் நீ வந்து அதை எதை பற்றியும் யோசிக்காமல் இப்படிப்பட்ட வேலை பண்ணியிருக்கிறியே, உன்னெல்லாம் என்னதான் சொல்ல, நீ என் வயிற்றுல தான் பிறந்தியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கண்ணா பின்னன்னு வந்து சாரதாம்மா காவேரியை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் சாரதாம்மா முடிவு என்னவா இருக்கும், காவேரி வயிற்றுல இருக்கிற குழந்தையை ஏற்றுக்குவாங்களா இல்லை வேணாம் கலைக்க சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி அப்கமிங் எபிசோடை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய்.